வணக்கம் மக்களே! பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அப்டேட் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல வந்திருந்தது. அதற்கேற்ற ரியாக்ஷன் நம்ம மார்க்கெட்லயும் இருந்தது. ஆனா, அந்த ரியாக்ஷன் ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கல அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி நல்ல ஒரு கேப் அப் ஓப்பனிங்க கொடுத்தது. பட் இப்போ வெறும் ஒரு எழுபது பாயிண்ட்ஸ் கிட்ட பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி வெறும் நூத்தி எட்டு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. வைடா நம்ம மார்க்கெட்ல பல இண்டைசஸும் இன்னைக்கு டேல ஃபிளாட் டு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் ஓப்பனிங் எப்படியா இருந்தது? ஓப்பனிங் ரொம்பவே ஆரவாரத்தோட இருந்தது. பட் அந்த ஆரவாரம் டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சு கொண்டே வந்துட்டு இருக்கு. ஸோ என்ன அப்டேட் அப்படிங்கிறத பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஜிஎஸ்டி அப்டேட் தான். ஜிஎஸ்டியில் பல வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இது பல கம்பெனிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் இருந்தாலும் அதோட ரியாக்ஷன் இன்னைக்கு பங்குகளில் காலையில் இருந்தாலும் கூட இப்போ அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா குறைஞ்சு ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதத்துக்கு மேலே ஏறின பங்குகள் இப்போ வெறும் ஒரு சதவீதம் இல்லை, அதுக்கும் கீழான ஒரு ஏற்றத்தை கொடுத்து தான் இன்னைக்கு டேல வந்து இப்போ வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஜிஎஸ்டியை பற்றி பார்ப்போம். என்னென்ன செக்டாருக்கு என்ன மாதிரியான ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருக்காங்கன்னு ஒரு ஓவர் வியூவாக பார்ப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி எசென்ஷியல்னு பார்க்கும்போது hair oil, shampoo, paste, soap இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பதினெட்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதத்துக்கு வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நெய், வெண்ணெய், சீஸு, டெய்ரி ஸ்ப்ரெட்ஸ் எல்லாமே பார்க்கும்போது பன்னெண்டுலேருந்து அஞ்சு சதவீதத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ஹல்திராமோட ப்ராடக்ட் மிச்சரு இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியதுக்கும் பன்னெண்டுலேருந்து அஞ்சு சதவீதமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஹெல்த் கேர் செக்டாரை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்னென்னா ஹெல்த் அண்ட் லைஃப் இன்சூரன்ஸ் இதை பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஜீரோக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னு நம்ம நினச்சா ஜிஎஸ்டியே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து வரும். இப்போது ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆயிருக்கு. ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ பெரிய செலவில்லை, ஜஸ்ட் வந்து நம்ம ப்ரீமியம் தான் வந்து கட்ட போகிறோம். ஜிஎஸ்டி பெரிய ஒரு இம்பேக்டை நம்மளுடைய பட்ஜெட்டில் ஏற்படுத்தாதுங்கிறது இந்த டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையாக கூடும். ஸோ டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த புது ஜிஎஸ்டி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்தாச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் ரிலேட்டட் ப்ராடக்ட், இந்த book, note book, eraser, pencil, அதுக்கப்புறம் மேப்பு, சார்ட் இந்த மாதிரிக்கெல்லாம் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. டுவெல் பர்சன்ட்லேருந்து ஜீரோக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது டயர், அதுக்கப்புறம் அதோட பார்ட்ஸு, இந்த டிராக்டர், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியை வந்து கட் பண்ணியிருக்காங்க. பதினெட்டுலேருந்து அஞ்சு சதவீதமாக வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ ஆட்டோமொபைல் பார்க்கும்போது இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு ஆட்டோ செக்டர் வேற லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தது. அதுவும் ஐச்சர் மோட்டார் எல்லாம் சூப்பரான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. பட் இப்போ கரண்ட்டாக ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. அதே மாதிரி எம்என்டம் நம்ம எடுத்து பார்க்கும்போதும் இன்னைக்கு டேல சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஸ்டில் பார்த்தீங்கன்னா எம்என்டம் அதே ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. நல்ல ஒரு உச்சத்தை நோக்கி இந்த எம்என்டம் பார்த்தீங்கன்னா நகர்ந்து போயிட்டே இருக்கு. ஸோ மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட பார்த்தீங்கன்னா எம்என்டம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் இந்த ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் காருக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு சிசிக்குள்ளே இருக்கக்கூடிய கார்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதமாக வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நானூறு நாலாயிரம் மில்லிமீட்டர் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி டீசல் அண்ட் டீசல் ஹைப்ரிட் காருக்கு பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறு சிசிக்கு கீழே இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. ஸோ இது இந்த ஸ்பேஸில் அதிகப்படியாக விற்கக்கூடிய நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு பயனடையும், இந்த ஜிஎஸ்டினால சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால இன்றைக்கி ஆட்டோ செக்டர் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி மோட்டார் சைக்கிள் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றம்பது சிசிக்கு கீழே இருக்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதமாக வந்து கொண்டு வராங்க. அதே தான் ஸோ இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் அதுக்கும் வந்து அதே ஒரு அப்டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் ஆட்டோ செக்டர் இன்னைக்கு டேல நல்ல பர்ஃபார்மன்ஸ். பட் இந்த பெரிய போர்ட்ஃபோலியோ மகேந்திராவை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கார்பியோ அதிகப்படியாக விற்கக்கூடிய ஒரு வண்டியாக இருக்குது. அதே மாதிரி so X U V seven double O இந்த இடத்துலலாம் வந்து பெருசாக எந்த விதமான ஜிஎஸ்டி ரிலீஃபும் வந்து கிடைக்க போகிறதில்ல. ஸோ மெயினாக இந்த டிராக்டருக்கான ஒரு ஒரு ரிலீஃப் பார்த்திங்கன்னா மகேந்திராக்கு இன்னும் பெரிய ஒரு பூஸ்ட் ஏற்படுத்தியிருக்கும். அதே மாதிரி த்ரீ வீலருக்கான டேக்ஸ் கட்டும் பார்த்திங்கன்னா மகேந்திராக்கு ஒரு பெரிய ஒரு அப்டேட்டாக இருக்கும். ஏன்னா இப்போது எலக்ட்ரிக் டூ வீலர்லேயும் மகேந்திரா வந்து பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ சின்ன லோடு வண்டிலையும் மகேந்திரா பார்க்கும்போது நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலாக மகேந்திராக்கு இது ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸாக அமைஞ்சிருக்கு. அடுத்தது எஃப்எம்சிஜி செக்டார். ஸோ எஃப்எம்சிஜிக்கு நம்ம பார்த்தோம் பதினெட்டுலேருந்து அஞ்சு சதவீதமாக கொண்டு வராங்கன்ட்டு. ஸோ இதில் இன்னைக்கு டேல கோல்கேட் மட்டும்தான் அதோட பர்ஃபார்மன்ஸை வந்து அப்படியே சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கோல்கேட் கரண்ட்டாக பார்க்கும்போது ஒரு மூன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. பட் இன்னைக்கு டேல ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கோல்கேட் போஸ்ட் பண்ணியிருந்தது. ஸோ இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷனை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த கோல்கேட் லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஒரு பங்கு தான். ஸோ இப்போ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. அதில் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அது போக ஹெச்யூஎல் இன்னைக்கு டேல ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது. பட் இப்போ ஒரு ஒன்றரை ஒரு சதவீதத்துக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஜோதி லேப் பார்க்கும்போது பாசிட்டிவாக ரெண்டு சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்துருந்தது. அது பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் எஃப்எம்சிஜி அதுவும் குறிப்பாக இந்த நல்ல கரெக்டான பங்குகள் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஹெச்யூஎல் எல்லாம் அரௌண்ட் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவும் வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். திரும்ப வந்து த்ரீ தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சை ஹிட் பண்ணுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து நம்ம பார்ப்போம். மேபி ஹிட் பண்ணுச்சுன்னா கொஞ்சம் கூட வந்து ப்ராஃபிட்டை நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அந்த ஒரு ரேஞ்ச் வந்ததுன்னா வருமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடிசி. ஸோ இந்த ஜிஎஸ்டி வந்தவுடனே நேற்று கூட கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்துருந்தேன்.
என்ன அப்படின்னா, ஸோ இந்த ஜிஎஸ்டி வந்ததும் ஐடிசி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போயிடும், முந்நூறுரூவாய்க்கு போயிடும் அப்படின்ட்டு நேற்று போஸ்ட் பண்ண வீடியோவில் கூட சில நண்பர்கள் வந்து கமெண்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நடந்தது என்னன்னு பார்க்கும்போது இன்றைக்கி ரெண்டு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்தது. இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது ஒரு சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ என்ன ரீசன்? ஸோ நம்ம வந்து இது மாதிரியான ஒரு ஒரு விஷயம் நமக்கே தெரியுது அப்படின்னா, ஸோ பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். அப்போவே பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கிறதுக்கும் அவங்க தயாராக வந்து இருந்திருப்பாங்க. ஸோ இந்த ஜிஎஸ்டினால பெரிய ஒரு தாக்கம் வராது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதன்படி நான் இந்த ஐடிசியில் என்ன பண்ண அப்படிங்கிறதையும் இதுக்கு முன்னாடி உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன், கடந்த வீடியோவில் கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை டெஃபினட்டாக வந்து நம்ம பிடிப்பதற்கு ட்ரை பண்ணணும். ஸோ அந்த டைமில் உட்காந்து என்னென்னமோ யோசிச்சுட்டு இன்னும் வந்து பெட்டர் லெவலுக்கு வரும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கையை விட்டு போயிடும். நானூற்றம்பது ரூபாய்க்கு இருக்கும்போது இல்லை நானூற்றி எழுபது ரூபாய்க்கு இருக்கும்போது யோசிக்க மாட்டேங்கிறாங்க, மேலே போயிருமோ அப்படிங்கிற ஒரு பதற்றத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபோமோவில் பை பண்ணிட்டு வராங்க. ஆனால் அதுவே நானூறுரூவாய்க்கு வந்ததுன்னா அப்போ இருக்கக்கூடிய சில ப்ரெஷரை காரணம் காட்டி இது முந்நூறுக்கு போகும், முந்நூற்றம்பதுக்கு போகும், இரநூறுக்கு போகும் அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து பேசி அந்த வாய்ப்பை கோட்டை விட்டுடுறாங்க. பட் அது வந்து அவங்களுடைய விருப்பம், அவங்கள குற்றம் சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ சரியான வழியில் நான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும்போது டெஃபினட்டாக தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஐடிசிக்கான அந்த ஜிஎஸ்டியை வந்து இப்போ உடனே வந்து ஏற்ற போகிறதில்ல. சில நிலுவைத் தொகைகள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த டேக்ஸை பார்த்தீங்கன்னா வந்த புது ஜிஎஸ்டி வந்து நாங்கள் இதுக்கு அமல்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வரைக்கும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஜிஎஸ்டி கூடவே இந்த செஸ் இந்த வரியும் பார்த்தீங்கன்னா ஐடிசி மேலே இருக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி புது ஜிஎஸ்டி நாற்பது சதவீதம். ஸோ இப்போது புது ஜிஎஸ்டி இந்த நாற்பது சதவீதம் போட்டாலும் கூட ஸோ பழைய வரி அமைப்போட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஃபைவ் பர்சன்ட் கிட்ட ஒரு வரிச்சலுகை, ஒரு கம்மியான வரி தான் ஐடிசி பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக செக் பண்ணலாம். ஸோ நேற்று கூட ஒரு ப்ரோக்கரேஜ் அந்த ஜெஃப்ரி எல்லாம் வந்து ஐடிசியில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்க அவங்களுடைய ஒரு சில ஆர்டிக்கல்லாம். பட் இன்னும் சில நாட்கள்ல அவங்களுடைய முடிவே மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம போன வருஷம் எந்த அளவுக்கு வந்து லிக்விட் ஃபண்ட் லிக்விட் ஃபண்டுன்ட்டு இந்த டைம்லலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணமோ, இப்போது அந்த லிக்விட் ஃபண்டை அப்படியே கைவிட்டாச்சு. லிக்விட் ஃபண்டுக்கு மாற்றா ஸோ மிட் டேர்ம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி லாங் டேர்முக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தான் நம்ம பெரிய அளவுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா வாய்ப்புகள் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்காத சில டைம்ஸ் நமக்கு பல வாய்ப்புகள் வந்து கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரி பல வாய்ப்புகள் கண்ணு முன்னாடி நிற்கும் போது இதுக்கு முன்னாடி நம்ம சிறுக சிறுக சேர்த்தி வச்ச பணத்தை ஸோ இந்த இடத்துல வந்து டிப்ளாய் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ கையில் பணம் இருக்குங்கிறதுக்காக எல்லா நேரமும் வந்து விளையாடிட்டே இருக்கக்கூடாது. ஸோ பொறுத்திருந்து பொறுமையாக ரெஸ்ட் எடுத்து ஸோ ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கைக்கு வரும்போது நம்ம விளையாண்டோம்னா நம்மளுடைய பணத்துக்கான ஒர்த்தான ஒரு ரிவார்ட் கிடைக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்மளுடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் என்னென்ன வந்து சொல்கிறேன் அப்படின்னு தெரியும். என்றைக்கோ ஒரு நாள் பார்த்துட்டு ஸோ என்ன வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதற்கான பதிலெல்லாம் கமெண்ட்ஸில் வந்து நான் ரிப்ளைவும் வந்து பண்ண மாட்டேன். ஸோ என்றைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படிங்கிறது எனக்கே வந்து தெரியாது. பல பங்குகளை நான் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் சில பங்குகள் பார்க்கும்போது வாட்ச் லிஸ்ட்டில் இருக்குது. அடுத்த கட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு, அதுவும் குறிப்பாக இதெல்லாம் வந்து மிட் டேர்முக்கு தான் நான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அதனால் என்றைக்கு வருமோ அன்றைக்கி தான் பிடிக்க முடியும் அட்வான்ஸாக. ஸோ இதில் இந்த லெவல் வந்தால் வாங்கலாம் அப்படின்றலாம் எதையும் வந்து நான் டிஸ்கஸ் பண்ண மாட்டேன். சரியான ஒரு வாய்ப்பு வரும்போது கண்டிப்பாக அப்டேட் அப்படிங்கிறது ஆன் டைமில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ஒன்று இந்த வீடியோ மூலியமாவோ இல்லைன்னா டெலிகிராம் மூலியமாவோ நான் என்ன பண்ணுறேங்கிறத சரியான நேரத்தில் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு விஷா வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி ஸோ இப்போ நம்ம mid term and long term short term எப்படியெல்லாம் நம்ம பண்ணுறோமே, ஸோ எப்படி வந்து ஒரே அக்கௌண்ட்டில் பண்ணுறது, நம்மளுடைய ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து இதாயிருமேன்னு கேட்குறாங்க. ஸோ ஒரே அக்கௌண்ட்டில் பண்ண முடியாது. லாங் டேர்ம்னா அதான் டிஸ்டர்பே வந்து பண்ணாதீங்க. லாங் டேர்ம் அது பாட்டுக்கு தனியாக வந்து போகட்டும். ஸோ மேபி ஷார்ட் டேர்ம் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் கையில் இல்லாத பங்கு, லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோவில் இல்லாத பங்கு மேபி புதுசாக ஏதாச்சும் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதே இடத்துல வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதர்வைஸ் வந்து ஸோ வேறு ஒரு அக்கௌண்ட்டில் இந்த மற்ற ஒரு இடைக்கால ட்ரேடிங் எல்லாம் பண்ணுறது சரியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ரெண்டையும் போட்டு குழப்பிட்டு இருந்தோன்னா அது வந்து நல்லாவே வந்து இருக்காது. ஸோ அதனால் கரெக்டாக வந்து பண்ணுங்க. அதுவும் உங்கள் பேரில் கூட பண்ணாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் பேரில் பண்ணால் கூட ஒரு பெட்டரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பட் அது உங்களுடைய ஒரு டிசிஷன், நீங்கள் எதில் வேணால் வந்து பண்ணலாம். பட் ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி ஒரே அக்கௌண்ட்டில் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து. நான் வந்து அப்படி பண்ணுறது இல்லை. ஸோ அதனால் பல நண்பர்கள் நேற்று கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த இடத்துல நான் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ ஐடிசி பற்றி நம்ம பார்த்துட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பீடிக்கான டேக்ஸை வந்து குறைக்கிறாங்க, டொபாக்கோ லீஃபுக்கான டேக்ஸை வந்து குறைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஐடிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸாகவும் வந்து இருக்கும். ஏன்னா பேப்பர் போர்டோட ப்ரைஸ், பேப்பரோட ப்ரைஸ் வந்து கம்மி பண்ண, அதில் ஜிஎஸ்டி வந்து குறைக்கிறாங்க. இந்த பீடி பீடி பெருசாக இவங்க இல்லைனாலும் இந்த டொபாக்கோ லீஃபில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிளேயராக வந்து ஐடிசி இருந்துட்டு இருக்காங்க. ஒன்பதாயிரம் கோடி கிட்ட ரெவன்யூ பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துலையும் ஒரு மிகப்பெரிய கெயின் பார்த்தீங்கன்னா ஐடிசி நிறுவனத்துக்கு கிடைக்குது. இதெல்லாம் ஐடிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஸோ திரும்ப நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஐடிசி ஏற்படுத்தி கொடுக்குமாங்கிறத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பட் லாஸ்ட் டைமே பலரும் பார்த்தீங்கன்னா இதை க கச்சிதமாக பிடிச்சிருப்பீங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக வந்து பதிவு பண்ணலாம். அடுத்தது டோம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ரீசன் பார்க்கும்போது ஸோ இந்த நம்ம பார்த்தோம் இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டத்துக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டியை வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இன்றைக்கி டோம்ஸ் வந்து சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டோம்ஸ் வந்து தொடர்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக தான் வந்து நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். டோம்ஸ் அதுக்கப்புறம் ஃப்ளேருன்னு நினைக்கிறேன், ஃப்ளேயர் இந்த பங்குன்னு நினைக்கிறேன், அதுவும் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ கரண்ட்டாக ஒரு ஏழரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் ஸ்டில் இந்த ஸ்டாக் ஒரு ஹையர் வேல்யூவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ வருண் பிவரேஜ் இன்னைக்கு டேயில் ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன்னா ஸோ இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸுக்கான ட ஜிஎஸ்டியை வந்து உயர்த்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. நாற்பது சதவீதத்துக்கு வந்து கொண்டு போக போகிறாங்க, டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருந்து ஃபார்ட்டி பர்சன்ட். இதனால் இந்த பங்கு இன்னைக்கு டேயில் ஒரு இறக்கத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ வருண் பிவரேஜ் கரண்ட்டாக பார்க்கும்போது ஒரு ஃபோர் நைன்ட்டி கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வருண் பிவரேஜ் பொறுத்த வரைக்கும் நமக்கு மற்ற பங்குல கிடைச்ச மாதிரியான ஒரு ஒரு சிறப்பான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இன்னும் கிடைக்காம இருக்குது. மேபி நமக்கு ஃபியூச்சரில் என்னைக்காச்சும் ஒரு டேயில் கிடைச்சதுன்னா அப்போ வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ அங்கே யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பெப்சி வெயிட் பண்ணப்பட்டது. பட் பெப்சியை பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்துக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. பட் திரும்ப நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ பெப்சி பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் இருக்குது. நாலாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பின்தள்ளப்பட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி நமக்கு வாய்ப்பு கிடைச்சா வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். அதே மாதிரி நேற்று ஃபோர்டோட டிவிடெண்ட் நண்பர்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சதவீதத்துக்கு மேலான ஒரு டிவிடெண்ட் ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய ஒரு பங்காக பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் இருக்குது. அதே மாதிரி தான் ஸ்டெல்லன்டீஸும் ரெண்டுமே நல்ல டிவிடெண்ட் ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய பங்கு. பலரும் பார்த்தீங்கன்னா அந்த டிவிடெண்டை ரிசீவ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ திரும்ப நமக்கு ஒரு பெட்டர் வேல்யூ கிடைக்கும்போது அதை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ நான் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது ஸோ இந்த சிர்மா பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தில் அந்த சர்க்கியூட் போர்ட் பிளான்ட்டை வந்து அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. கொரியாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி கூட ஜாயின் வெஞ்சர். இதில் சிர்மா கிட்ட ஒரு ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட்டும் அதே மாதிரி இந்த கொரியன் கம்பெனி கிட்ட ஒரு ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் ஸ்டேக்கும் இருக்குங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆந்திரா பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றம்பத்தாறு கோடி இன்சென்டிவ் வந்து தரப்போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சிர்மா அரௌண்ட் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சப்சிடியில் இவங்களுக்கு ஒரு பதிமூணு ஏக்கர் லேண்டும் வந்து கவர்மெண்ட் அலாட் பண்ணுறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரணத்தினால இன்னைக்கு டேயில் இந்த பங்கு இந்த சிர்மா எஸ்ஜிஎஸ் ஒரு ஏற்றத்தை கொடுத்தாலும் கரண்ட்டாக எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு தெரில. ஸோ இன்னைக்கு டேயில் ஓரளவு ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருந்தது காலையில் டைமில். ஸோ அடுத்தது பார்க்கும்போது ஜைடஸ் வெல்னஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜைடஸ் வெல்னஸ் பார்த்தீங்கன்னா யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை ஒரு இந்த நியூட்ரிஷன் கம்பெனியை பார்த்தீங்கன்னா அக்யூர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யூரோப்பில் நியூட்ரிஷன் மார்க்கெட் பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஒரு மார்க்கெட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பில்லியன் டாலர் மதிப்பிலான மார்க்கெட்டாக இருக்குது. ஸோ இந்த மார்க்கெட்டில் களமிறங்கிறதுக்கு ஜைடஸ் வெல்னஸ் தயாராக இருக்காங்க. ஸோ அதே மாதிரி அமெரிக்காலையும் இந்த ப்ராடக்டை வந்து கொண்டு போய் சேர்க்க போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதன் மூலிமா ஒரு ஒரு ஆயிரம் கோடிக்கா ஒரு ரெண்டாயிரம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு பலன் அளிக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் ஜைடஸ் வெல்னஸ் வந்து நம்ம பெருசாக வந்து ஃபோக்கஸ் பண்ணாத பங்கு. ஜைடஸ் பார்த்தீங்கன்னா ஜைடஸ் லைஃப் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது. பட் இப்போதைக்கு பெருசாக எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ரெண்டு பங்குகள்லையும் இல்லைங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் வர்த்தக போர் ரொம்ப சூடாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ மாற்றி மாற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு பக்கம், ட்ரம்ப் ஒரு பக்கம், புட்டின் ஒரு பக்கம்ன்ட்டு ஒரே ஒரு காரசாரமான விவாதம் நடந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பெல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது என்ன அப்டேட்னா ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி மதிப்பிலான ஸோ இந்த பாய்லர், இந்த டிரான்ஸ்ஃபார்மே டிரான்ஸ்ஃபார்முக்கான அந்த பவர் ஜெனரேஷனுக்கான அந்த பாய்லர் பல விஷயங்களை வந்து பெல் வந்து சப்ளை பண்ண போகிறதா, எம்பி பவருக்கு சப்ளை பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பெல்லுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் பெல் கிட்ட இருந்து வந்த செய்தி. ஸோ நம்ம பார்த்துருப்போம் எந்தெந்த பங்குகள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸாக டிஸ்கஸ் பண்ண பங்குகளில் இப்போ என்ன நிலைமைங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி நண்பர்கள் கேள்விகளை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ இன்னும் சில வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நெருங்கி வந்துட்டுருக்கு. மேபி நமக்கு அது ஒரு பெட்டரான ஒரு லெவலுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் ஒரு ஏழு ஸ்டாக் கிட்ட வந்து ஃபோக்கஸ் பண்ணியாச்சு. ஸோ அதனால் பொறுமையாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய லெவல் வந்தால் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டாலும் அந்த கரெக்ஷன்லேயும் நம்ம தொடர்ந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கான ஒரு வழி பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து ஏற்படும். ஸோ அதனால் பொறுத்திருந்து பொறுமையாக ட்ராவல் பண்ணணும்னா நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.